Hi, welcome to my channel. இன்றைக்கி ஒரு மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து மட்டன் பிரியாணி தான். அதுவும் வந்து அடுப்பில். சண்டேயில் வந்து மட்டன் பிரியாணி இல்லாமல் போகுமா? அதுதான் வந்து சரி அடுப்பு வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். மழை வேறு நல்லா இருட்டிட்டு இருந்தது. அதனால் என் ஹஸ்பண்ட் ஒரு செட்டப்லாம் பண்ணி நல்லா வந்து ரெடி பண்ணிட்டாரு. ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே நம்ம நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் என்னங்க, அடுப்பு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு நெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் போட்டுட்டு உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வந்து அடுப்பில் நம்ம வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்குலாம் வந்து இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணுங்க. ஏன்னா அடுப்பில் செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ எங்கெங்கே கேஸ் ஸ்டவ் வந்துடுச்சு, எல்லாமே வந்து ஒன் ஹவரில் செஞ்சு எல்லாமே முடிச்சிடும். ஏன்னா இந்த மாதிரி அடுப்பில் செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் தான் வந்து நல்லா வந்து டேஸ்ட்டே இருக்கும். நல்லா வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்து ஆட் பண்ண அரைங்க, நல்லா டேஸ்ட் இருக்கும். அப்புறம் வந்து கொத்தமல்லி அதுக்கப்புறம் புதினாவை வந்து நல்லா போட்டு வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்க வைக்க தான் அது நல்லாவே வதங்கும் கூட. நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா தக்காளி தான் ஆட் பண்ணணும். இது வந்து பேசிக்கு தான். மட்டன் பிரியாணி எப்படி செய்யணுமோ அதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எக்ஸ்ட்ரா எந்த இன்க்ரீடியண்ட்டும் நாங்கள் ஆட் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. அதுக்கப்புறம் நல்லா வதங்கிட்ட பிறகு நல்லா வதங்கிட்டு மட்டனை வந்து நான் வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து சப்போஸ் வந்து ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் செஞ்சு ஹஸ்பண்ட் வந்து முருங்கைக்கீ முருங்கை மரம் இருக்குல்ல, அதோட குச்சி எடுத்துகிட்டு வந்து வேகுது வேகுது ரொம்ப நேரம், மூணு மணி நேரம் வேகுதுங்க. அதனால் இந்த வாட்டி பக்காவாக எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு தயிர் ஆட் பண்ணிவிட்டு அரிசி போட்டுட்டு தேவையான தண்ணி அளவு போட்டுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து அந்த சூட்டுலேயே வந்து அது நல்லாவே வெந்து ரொம்ப வந்து உதிரி உதிரியாக வந்துச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கரண்டியே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி தான் வந்து கேசரி பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தம் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு வழி பண்ணார். அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிரியாணி ஒரு அளவில் ரொம்ப நல்லா தான் இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.